ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு பூஜை தான். அப்போது வெள்ளிக்கிழமைனா சொல்லவே வேணாம், எல்லா கோவிலும் விசேஷம்தான். ஆடி வெள்ளிக்கிழமையில பூஜை முறைகள் வீட்டிலையா இருந்தாலும் சரி, கோவில்லையா இருந்தாலும் சரி, எப்படி பூஜை பண்ணணும், அம்மனை எப்படி வழிபடணும், அப்படி அம்மனுக்கு என்னென்ன பூஜை பொருட்கள்லாம் சேர்க்கணுன்ட்டு வைத்து வழிபடணும்னு முறையாக சொல்கிறோம். தெளிவாக கேட்டு தங்கள் வழிமுறைகளை பின்பற்றி அம்மனுடைய அருளை பெற வேண்டி நிற்கின்றோம். அறம், அனுபவம், ஆன்மீகம் ஒன்றாக இணைந்து ஆடி மாதம் தமிழ் வருடத்தின் ஒளி நிரம்பிய ஆன்மீக பயண காலம். இந்த மாதத்தில் வெள்ளிக்கிழமைகளுக்குன்னு ஏற்படக்கூடிய மகத்துவமான முக்கியத்துவம், நாம் என்னென்ன பூஜைகள் செய்கிறோம். வெள்ளிக்கிழமைனாவிலே பொதுவாகவே இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமைனாவே நம்ம பூஜை பண்ணுவோம். இல்லை ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமைனா சும்மா விடுவோமா? அம்மனுக்கு எப்படி எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணணுமோ, அம்மனுக்கு எப்படியெல்லாம் அபிஷேகம் பண்ணணுமோ, அம்மனுக்கு எப்படியெல்லாம் பூஜை பண்ணணுமோ, எப்படியெல்லாம் விபூதி, குங்குமம், மஞ்சள் இது மாதிரி அபிஷேகங்கள்லாம் செய்யணுமோ அனைத்தும் செய்து வருவோம். இந்த வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமையை தவறாமல் நாம் பயன்படுத்துவோம். இந்த பராசக்தியினுடைய பேரருளை நாம் நிச்சயமாக பெற்றே தீரணும். பராசக்தியினுடைய பேரருளை நாம் நிச்சயமாக பெற்றே தீர வேண்டும் என்பதற்காக இந்த வெள்ளிக்கிழமையில பூஜை செய்வோம். மாதத்தில் இருக்கக்கூடிய, இந்த ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மனசில் இருக்கக்கூடிய நம்பிக்கை நலமும் நுழையும் தெய்வீக காலமாக இருக்கும். முதலாவதாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அம்மனுக்கே உரியது. இரண்டாவதாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை குடும்ப நலத்துக்காகவும், மூன்றாவதாக பிள்ளைகள் பாக்கியத்துக்காகவும், நான்காவதாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பொருள் செல்வம் லக்ஷ்மி அருளுக்காகவும், ஐந்தாவதாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தர்மத்தின் துணையாக நின்று பாலா திரிபுர சுந்தரி அருள் புரிகின்றாள் என்ற நினைவோடு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம் வணங்குகின்றோம். அப்படி மங்கள விளக்கு பூஜைன்னு சொல்லி முதல் வெள்ளிக்கிழமை அம்மனுடைய கண்களில் ஒளி பாய வேண்டுமெனில் உங்கள் இல்லங்களில் விளக்கேற்றுங்கள், தீபம் ஏற்றுங்கள். அப்படி விளக்கில் நெய், இழுப்ப எண்ணெய், அதில் அழகிய குங்குமம், மஞ்சள், வெற்றிலைப்பாக்கு எல்லாம் வைத்து ஒளிரக்கூடிய உங்களுடைய விருப்பங்களை இறைவிக்கு சொல்லுங்கள். நீங்கள் நினைக்கக்கூடிய கோரிக்கைகளை அன்னைக்கு தெரியப்படுத்துங்க. எப்படின்னா, இந்த தீபமேற்றி ஒவ்வொரு தீப்பிழம்பிற்கும் ஒரு ஜெபம், ஒவ்வொரு தீப்பிழம்பிற்கும் ஒரு ஜெபம், ஒவ்வொரு தீபத்திற்கும் நீங்கள் மனசார ஜெபம் பண்ணுங்க, மனசார தியானம் பண்ணுங்க, மனசார கோரிக்கை வைங்க. ஒவ்வொரு ஒளியும் ஒரு ஆசீர்வாதமாக உங்களுக்கு கிடைக்கும். குங்குமத்தால் எப்படி பூஜை பண்ணுறது? அம்மனுடைய சின்னமே இந்த குங்குமம் தான் சொல்கிறோம். அவள் அக்குங்குமத்தில் ஆட்சி செய்கின்றாள். குங்குமத்தில் ஒரு தட்டில் வச்சு நீங்கள் ஒவ்வொரு அதிகமாக போடணும். அப்படியே தன்னுடைய இரு விரல்கள், கட்டை விரலும் இந்த மோதிர விரல் இரண்டும் சேர்த்து அப்படி ஒவ்வொரு விரல் அதை சேர்த்து இந்த குங்குமத்தால் அன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அர்ச்சனை பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுடைய பிள்ளைகளுக்குடைய நல்ல பலன்கள் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் படிப்பிலும் சரி, வேலையிலும் சரி, அவங்களுடைய நல வாழ்க்கை, ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய இந்த குங்கும அர்ச்சையினால் உங்களுடைய திருமாங்கல்ய பாக்கியம் நல்ல நலம் பெறும். இதுமாரி மூலமந்திர ஜபம் அப்போ செய்யும்போது ஒரு மூலமந்திரம் சொல்லி செய்யுங்க. ஓம் I'm cream ஸ்ரீம் லலிதாயை நம, ஓம் I'm cream ஸ்ரீம் லலிதாயை நம, ஓம் அம் க்ளீம் சாமுண்டாயை நம, ஓம் ஐம் க்ளீம் ஷௌம் பாலாயை நம என்று சொல்லக்கூடிய பாலா திரிபுர சுந்தரியை வழிபட்டு வாருங்கள். இவை மூலசக்தியை உங்களுக்கு அழைத்து செல்கின்றது. உள்ளே ஒரு யாத்திரையை அழைத்து செல்கின்றது. ஒவ்வொரு ஜபமும் ஒரு ஆத்மார்த்த நிமிடமாக, ஆத்மார்த்த நிமிஷமாக அழைத்து செல்கின்றது. அப்படியே பசுவுக்கு உணவு தாருங்கள். ஒரு வெள்ளை பொங்கல் வைத்து பசுவிற்கு உணவு தாருங்கள். சாம்பார் சாதம் வைத்து கொடுங்க. கீரை வகைகளை தானமாக கொடுங்க. இவையெல்லாம் பரிமாறக்கூடிய உணவாக இருக்கும். அன்னைகளுக்கு படையல் செய்து நீங்கள் பிரசாதமாக வெளியில் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பசுவுக்கு தானமாக கொடுங்க. பல தேவிகள் எல்லாம் சேர்ந்த சக்திகள் தான் இந்த வெள்ளிக்கிழமையில் இருக்காங்க. யார் யார்? லலிதாம்பிகை, துர்கை, காளி, மாரியம்மன், மகாலட்சுமி, பாலா எல்லாம் சேர்ந்து தான் இந்த வெள்ளிக்கிழமையில் ஒரு தெய்வீக சக்தியாக, ஒரு உணர்வுபூர்வமாக இருக்கக்கூடிய ஒரு தீப ஒளியில் இருக்காங்க. நீங்கள் நிச்சயமாக இவர்களை பூஜை செய்து வாருங்கள். அப்படி லலிதாம்பிகை ஒரு தியானம், ஆனந்த ஞானம் இருக்கும். துர்கை வழிபடக்கூடியவருக்கு பயமின்றி வாழ்வு, எதிரிகள் விலக்கிடுவாங்க. காளியை வழிபடும் போது நவகிரகங்களினுடைய பகை நீரும். அம்மனை வழிபடக்கூடியது மாரியம்மன் சொல்கிறோம் இல்லையா, காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய சுக நலம், குழந்தை பாக்கியம் இருக்கும். மகாலட்சுமி செல்வம், பணம் சுபிக்ஷமாக கிடைக்கும். பாலாவை வழிபடுவதனால குழந்தைகளின் பாதுகாப்பு, நிச்சயமாக குழந்தை பாக்கியம் இருக்கும். அப்படியே வழிபடக்கூடிய அனைத்து தெய்வங்களும் சேர்ந்த சக்தி தான் மகாதிரிபுர சுந்தரியாக சொல்கிறோம். ஒவ்வொரு சக்திகள் சேர்ந்தது. அப்படி அது மட்டுமல்ல, ஒவ்வொரு தேவியினுடைய வாழ்க்கை ஒரு அம்சத்தை நிரப்புகின்றால் அவளையே நீங்கள் கற்பனை செய்தபடி நிச்சயமாக நீங்கள் தியானத்தின் மூலமாக அழைக்கலாம். அருள் தரும் தாயே என்று தியானத்தின் மூலமாக அவளை அழைக்கலாம். நம்ம வீட்டில் விளக்கேற்றணும்னா அப்போ ஒரு வெளிச்சம் வரும். அதுபோல் நம்ம உள்ளத்தில் இந்த ஆடி வெள்ளியில் வழிபட்டாக்க சிந்தனை ஒளி வரும். தன்னுடைய உள்ளார்ந்த தியானத்தின் மூலமாக கண்ணீரும் வரும், ஒரு ஆனந்த கண்ணீரும் வரும். ஆழ்ந்த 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 தியானத்திலே ஒரு ஆழ்ந்த கண்ணீரும் வரும். உள்ளார்ந்த உணர்வினாலே இதை உணர்வுப்படக்கூடியது ஒரு பக்தியினால் மட்டும்தான் உணர முடியும்னு சொல்கிறோம். அப்படியே ஆடி வெள்ளிங்கிறது தெய்வீத்தினுடைய ஆடி வெள்ளிங்கிறது இந்த தெய்வத்தினுடைய சீதனமாக சொல்கிறோம். தேவிகளை அறிந்தோம் நாம், அப்படி மறந்தோமா? ஒவ்வொரு தெய்வத்தையும் நாம் சிந்தித்தோம். ஒவ்வொரு தெய்வத்தினுடைய வழிமுறைகளை பற்றி ஒவ்வொன்றாக தியானித்து வருகின்றோம். குடும்ப நலனுக்காக தீபம் ஏற்றுகின்றோம். லலிதாம்பிகையுடைய மூலமந்திரத்தை படிக்கிறோம். எதற்குனாக்க ஒவ்வொருவரும் ஆன்மீக சொற்பொழிவு கேட்குறோம். ஏன்னாக்க தன்னுடைய குடும்ப நலன், குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. ஆடி வெள்ளி விரதம் இருக்கிறோம். எதற்குனாக்க தங்களுடைய பாரம்பரியம் ஆடி வெள்ளி விரதம் இருக்கிறோம். ஏன்னா தங்களுடைய குழந்தைகள், தன்னுடைய கணவர், தன்னுடைய குலங்கள் அனைத்தும் நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக விரதம் இருக்கிறோம். லலிதாம்பிகையுடைய தியானம் தேவதையினுடைய ஆனந்த வடிவமாக இருக்கின்றது. லலிதாம்பிகை ஒரு லயத்திற்கும் ஞானத்திற்கும் கருவியாக இருக்கின்றால் பஞ்ச தசார நிர்மிதாயை என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களுக்கு வையத்தின் மேலிருந்து திகழும் பராசக்தியாக இருக்கின்றால் அவள் மீது தியானம் செய்வது என்பது நம்மை நாமே உள்ளார்ந்த தியானமாக காணக்கூடிய பயண சக்தியாக சொல்கின்றோம். சௌந்தர்ய லகரி என்ன சொல்றதுன்னா, தன்னை உள்ளார்ந்த பயணம் செல்வது தான் இந்த லலிதாம்பிகையை பற்றி நாம் அறியக்கூடியது என்று சொல்கின்றது. அவள் ஒரு கண்ணாலே காண்பிக்கக்கூடிய மற்றொரு கண்ணால் நம்மை பார்ப்பது என்று சொல்கின்றோம். ஒரு கண்ணால் அவளை பார்ப்பது, மற்றொரு கண்ணால் தன்னை உள்ளார்ந்து பார்த்து கொள்வது, தியானித்துக் கொள்வது என்று சொல்கின்றோம். அப்போ அகஞானம், லலிதாம்பிகை வழிபடுவது என்பது ஒரு அகஞானம். ஒரு அகஞானத்தை, அகஞானம்னா என்ன? அகம்னா உள், அகம்னா உள்ளுங்கும் போது தன்னுடைய உள்ளார்ந்த ஞானத்தை தன்னுடைய உள்பூர்வமாக, உணர்வுபூர்வமாக உள்ளே இழுத்துக்கொள்வது. ஆனந்தம், சமமான நிலை, எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல். எப்படி எந்த வித சிந்தனையும் இல்லாமல் இருக்கு? எதையும் சிந்திக்காமல் ஒரு பரிபூர்ணமாக அமைதியாக இருக்கும், எதுவுமே இருக்கக்கூடாது. ஒரு அதாவது ஒன்று சொல்லுவோம் இல்லையா, சிந்தனை, இதை சிந்திக்கணும், அதை சிந்திக்கணும், அடுத்து அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், அந்த எந்தவித சிந்தனையும் இல்லாமல் அமைதியாக இருக்கணும். அந்த ஒரு சிந்தனை, சமமான மனநிலை வேண்டும். அப்படி ஞானம், அப்படி இருக்கக்கூடியதான் ஞான உணர்வுகள் என்று சொல்கிறோம். அப்போது லலிதாம்பிகை வழிபடுவது என்பது தன்னை உள்ளார்ந்த அகப்பூர்வமான வழிபாடுன்னு சொல்கிறோம். துர்கை என்பது சக்தி காவல் படை, வெளியில் இருக்கக்கூடிய காவல்.